வேணாங்கள.
யோ, இவ்வளோ நேரம் எங்கேயா போன?
ஐயோ, என்ன?
தூங்கலை தூங்கலை தூங்கலை, நான் மூச்சு தாயா இருக்கேன். யோ, எப்படியா தூங்குவேன்? ஆ, நான் எங்கே போய் சாப்பிட்டு வந்தியாப்பா? ஹோட்டலுக்கு போயிட்டு என்னப்பா சாப்பிட்டு வந்த?
ஏய், இப்பதானே கொரட்டை விட்ட.
<laughs>
பாவி, ஏய் பா சாமிங்களா, தூங்குறவனை கூட தட்டி எழுப்பிடலாங்க. தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்புறது ரொம்ப கஷ்டம் மக்களே, ரொம்ப கஷ்டம். குஷ்டங்கப்பா, குஷ்டம், ரொம்ப குஷ்டம்.
If you watching now, 8 likes. Spider Man, sister அண்ணாச்சி வேற லெவல்ல குரட்டை சத்தம் பயங்கரமா வருது. List 14 items. Orientation is locked. Rotate device back.
அண்ணாச்சி ஸ்பைடர் என்கிட்ட வந்து
என்ன?
Showing item 16.
யோ, நான் உனக்காக இங்கே இருக்கிறேன், அப்புறம் மொத்தம் எப்படி அங்கே போனேன்? ஆ,
அம்மா தேடுறேன். ஏங்க, உங்க திவ்யா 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 தேடுறாங்களோ இல்லையோ, குமரவேல் தேடுற, உங்க குமரவேல் தேடுறாரு. போங்க போங்க, பாவம் உங்களுக்காக வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறார் உங்கள் குமரவேல். அன்பு மிகுந்த பாசம் மிகுந்த நேசம் மிகுந்த உங்க குமரவேல் காத்து கொண்டிருக்கிறார். கொரட்டை வேற விடுறாரு, வேற லெவல் கொரட்டை.
Spider Man, பயந்துட்டேன். Double tap to act. Spider Man, பயந்துட்டேன். Double tap to activate.
ஐயோ ச்சே, பாவம் பா, பயம் போத்திட்டீங்களாப்பா அவரை?
ஏன்?
பயந்துட்டாரா பாவம்.
எதுக்கு?
கொரட்டை விட்டீங்கல்ல அதுக்கு,
அடப்பாங்களா.
அதனாலதான் தலை தெறிக்க ஓடி வந்துட்டாரு என்கிட்ட.
யோ, நேற்று மொட்டை மாடியில் உட்காந்து பேசிக்கிறேன், உனக்கு பயமா இல்லையான்னு கேட்குறாரு. நம்மளுக்கு வீட்டில் போய் என்ன பயங்க?
பயந்துட்டேன். Double tap to. வணக்கம் தான் மாப்பிள திருநெல்வேலி தெற்கு. ஹலோ, நான் வந்துட்டேன். Showing items 16.
வந்துட்டீங்களா? வாங்க வாங்க,
என்ன சாப்பிட்டீங்க?
Showing item.
வருக வருக.
அதான் இவ்வளோ நேரம். நான் எதுக்குப்பா உங்கள்கிட்ட மன்னிக்கணும் சொல்லு? வயிற்றுக்கு முதல்ல சாப்பிட்ணும் ஐயா, நிம்மதியாக ஐயா. அதான் சந்தோஷமாக சாப்பிட்ணும் முதல்ல.
எங்க ஆத்துக்காரர் பேய்க்கெல்லாம் பயப்பட மாட்டார் ஸ்பைடர்மேன்.
என்கிட்ட வந்துட்டாருங்க.
ஓ வந்துட்டாரா? ஆத்துக்காரர் பேய்க்கெல்லாம் பயப்பட மாட்டாரு.
Showing item 18 of 19.
ஆனா லவ் ஸ்டோரி கதை சொல்லட்டுமா?
Showing items 18 19.
செம்ம காமெடியா இருக்கும். அந்த அது ஒரு விஷயத்த மட்டும் சொன்னாங்க. என் கூட நான் சொல்றேன், அவருக்கு தான் இப்போ அவருக்கு தான் சொல்றேன்.
யாருக்கு? யாருடைய லவ் ஸ்டோரிக்கு? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல விடு. வேலையை பாரு.
ம்.
ஆல்ரெடி அவருடைய இது எனக்கு சொல்கிறேன்னு இருக்கார் இப்போது. அதுக்கு தான் போகலான்னு நினச்சேன் இப்போது.
வணக்கம் தான் மாப்பிள திருநெல்வேலி.
அதுக்குள்ளே அவர்
இருங்க, அது ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்லிடுறேன். இருங்க, சொல்லி ஆகணும், இல்லை மண்டை வெடிச்சிரும்.
ஆ
Double tap to activate.
Spider, நாங்க ஃபோன்ல பேசிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாரு, அவருடைய எல்ஐபி ஆண்ட உட்காந்து பேசிட்டு இருந்தாரு. நாங்க லவ் பண்ணும் போது. ஓகேங்களா? எல்ஐபி கிட்ட உட்காந்து அவருடைய கிளாஸ் கிட்ட உட்காந்து பேசிட்டு இருந்தாரு. அவர் ரூம் கிட்ட வெளியில உட்காந்து பேசிட்டு இருந்தாரு. உட்காந்து பேசிட்டு இருந்தவர் திபு திபு திபுன்னு ஏந்து, என்ன ஒரு மாதிரி சவுண்டு கேட்குதுன்னா, ஏ இருச்சையா ஏதோ சவுண்டு கேட்குது, ஏதோ பயம்படுத்த துரத்து என்னது ஏதோ பயம்படுத்துறது குரலை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு திபு திபு திபுன்னு ஏந்து ரூம்குள்ள ஓடுவாரா. செம்ம காமெடி.
ஏ அது ஷூ சத்தம் கேச்சு பார்த்தாங்க, யாருமே ஆள் இல்லை.
ஷூ சவுண்டு கேட்டுச்சா யாரோ வரா மாதிரி பயந்து தலை தெறிக்க ஓடினாரு உள்ள தலைவர் ஃபோன் பேசிக்கிட்டு.
ஓயா. ஆ சரி சரி சரி.
வணக்கம் டா மாப்பிள திருநெல்வேலி கெத்து. உங்களுக்கு மெசேஜ் பண்ணி இருக்கேன் பாருங்கள். Showing item 19 Showing item 19.
உங்க மெசேஜ்
ஏ அதை தான் சொன்னியா? சிக்கன் பிரியாணி அதாவது வச்சுருக்கேன், அது நாளைக்கு நல்லா இருக்காது, இப்போ சாப்பிட்ணும்.
வணக்கம் மாப்பிள திருநெல்வேலி கெத்து. உங்களுக்கு மெசேஜ் பண்ணி இருக்கேன் பாருங்கள். Double tap to activate.
இதோ மாப்பிள்ளை பார்க்குறேன் மாப்பிள்ளை.
இதோ பார்க்குறாராம் பார்க்குறாராம்.
ஓகே ஓகே, பிரியாணி இப்போ சாப்பிட்டியா? நல்லா சிக்கனா மட்டனா? ஓ சிக்கன் பிரியாணி சாப்பிட்டியா? நல்லா இருந்துச்சா? Okay okay. நண்பா ஒரே நிமிஷம் அப்படியே லைனில் இருங்க, மறுபடியும் போயிடாதீங்க. வாட்ஸ்அப்பில் இன்னொரு நம்பரு கூட்டின்னு வந்துடுறேன்.
அப்புறம் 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 கொரட்டை விட்டு திருப்பி பயமுறுத்தி விட்டுருவாரு பார்த்துக்குங்க. அப்புறம் தலை தெறிக்க அப்புறம் தங்கச்சி.
ஏய் அதெல்லாம் இல்லை நண்பா, வந்து விட்டேன்.